நமது சந்திப்பில் அடுத்ததாக இன்றைய நிகழ்ச்சியின் ஏற்பாட்டு குழுவைச் சேர்ந்த டயலன் அவர்கள் இருக்கின்றார். அவரோடு பேசுவோம். வணக்கம் டயலன்.
வணக்கம்.
இது எத்தனை நாளா முடிவு செய்யப்பட்டது? எத்தனை நாளா இந்த இந்த ஒன்று கூடலுக்கான ஏற்பாடுகள் நடந்துச்சு? அதை பத்தி சொல்லுங்க.
இது உண்மையிலேயே பார்த்தா இது ஒரு திடீர்னு ஒரு அமைச்ச ஒரு ப்ரோக்ராம் தான்.
ம்
சும்மா கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு ஜொஹோரில் கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு சம்பவத்தில் வந்துட்டு செய்வோம்னு சொல்லி டக்குன்னு எடுத்த ஒரு முடிவு தான்.
ம் ம்
ஒரு ரெண்டு கடந்த ரெண்டு வாரத்தில் நடந்த இந்த விஷயம் தான்.
ரெண்டு வாரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எப்படி திரட்டுற அந்த அது எப்படி நடந்தது?
இது குழு அந்த இந்த குழுவோட அந்த கோஆர்டினேட்டிங் டீமுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ரெண்டாயிரம் சா ம்
ஏன்னா எல்லாம் ஒற்றுமையாக வந்து அவங்களோட நேரத்தெல்லாம் ஒதுக்கி எல்லாம் பெரிய பெரிய சமுதாய தலைவர்கள், ரத்த ரத்தமார்கள், அவங்க அவங்க பெரிய பெரிய கம்பெனியோட ஓனர்ஸு.
ம் ம்
ஆனால் அதான் தவிர்த்து சமுதாயத்துக்காக செய்கிறதுக்காக ஒரு ஒரு முயற்சி செய்வோம்னு சொல்லி இறங்கிட்டாங்க.
ம்
So hundred percent two hundred percent effort கொடுத்து அது இந்த ரெண்டு வாரத்தில் சாத்தியமானது காரணமே வந்து அது அவங்களுக்கு தான் பேசுகிறேன்.
இல்ல, இப்ப நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இதோட இதோட உண்மையான நோக்கம் தான் என்ன? இந்த ஒன்று கூட நடத்துறதுக்கான ஒரு இலக்கு ஒண்ணு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
இது பிகினிங்கிலேருந்து நான் வந்து இது நான் இது கோஆர்டினேட்டிங் டீம் தான் நான் இடையில இடையில தான் நான் வந்தேன். ஆனால் வந்த பிறகு எனக்கு தெரிய வந்து இந்த மஜ்லிஸ் உக்குவா இந்தியா முஸ்லீம் நேஷனல் முக்மின்ற ஒரு அமைப்பு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆப்ஜெக்டிவ் தான்.
ம் ம்
ஏன்னா வந்து இப்போ நிறையா இந்தியன் முஸ்லீம் மட்ராஸா, சூரா, தாஃபீஸ் இதெல்லாம் இருக்குது.
ம்
ஆனால் நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் தெரியுது, சிலது வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் மேலே உள்ளதெல்லாம் இருக்குது. ஆனால் பல மட்ராஸா சூறாவெல்லாம் வந்து கைவிட்டு போனதாக தகவல் வந்தது.
ம்
ஸோ இதுக்கு காரணம் என்னன்னாக்கா அந்த ஒற்றுமை இல்லாதனால வந்துட்டு இதெல்லாம் வந்து தவறி விட்டு போய் கை மாறி போய் போகின ஒரு சூழ்நிலை.
ம்
ஸோ இந்த சூழ்நிலை திரும்பியும் போகக்கூடாது, இருக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஒற்றுமையோட வந்து ஒரு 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 மெயின் குறிக்கோளாக வச்சு இது ஆரம்பிச்சது தான் இந்த முக்மின். ஆனால் இது வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் பாடி எதுவுமே கிடையாது. ஒரு சும்மா மூவ்மெண்ட், ஒரு சும்மா ஒரு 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 கேஷுவலாக வந்து ஒரு பத்து ஒரு இருபது தத்துவமார்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசி ஆரம்பிச்சது தான் இந்த மூவ்மெண்ட்.
நன்றி தயாளண்ணா, ரொம்ப நன்றி.
Thank you.
நல்லபடியா நிகழ்ச்சி செய்யுங்க. நன்றி.